வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். திரு என்ற சொல்லிற்கான பல்வேறு பொருள் விளக்கங்களை பார்த்து வருகின்றோம். இன்றைய பதிவில் நாம் காணவிருக்கும் சொல் திருவடி என்ற சொல். திருவடி என்கின்ற இந்த சொல்லில் வருகின்ற திரு என்பதன் பொருள் மேலான அல்லது உயர்வான அல்லது சிறப்பான என்பதாகும். நம்முடைய இறை வழிபாட்டு முறைகளில் திருவடி வழிபாட்டிற்கு என்று தனிச்சிறப்பு உண்டு. நடராசர் திருமேனியை வழிபடும் போது குஞ்சித பாதம் என்கின்ற தூக்கிய இடது திருவடி அல்லது பாதத்தை வணங்குவது சிறப்பு என்று கூறுவார்கள். ஏன் இவ்வாறு கூறுகின்றார்கள்? சிவபெருமானின் நடராசர் திருக்கோலத்தில் வலது திருவடி கீழே ஊன்றப்பட்டு இருக்கும். அந்த வலது திருவடியின் கீழ் ஒரு அசுரன் அகப்பட்டு கிடப்பதை நீங்கள் காணலாம். அந்த அசுரனின் பெயர் முயலகன் என்று புராணம் கூறுகின்றது. திருமூலர் முன்பு அறிவுறுத்தியபடி முயலகன் என்பதை அசுரன் என்று புரிந்து கொள்ளாமல் நம்முடைய ஆணவம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சிவபெருமான் நடனம் ஆடுவதே உயிர்களின் ஆணவ மலத்தை ஒடுக்குவதற்காகத்தான் என்ற உண்மையை உணர வேண்டும். உயிர்களின் ஆணவம் முற்றாக ஒடுக்கப்பட்ட பிறகு அதற்கு அருள் வழங்கப்பட வேண்டும். அந்த அருளை வழங்குவதுதான் சிவபெருமானின் இடது தூக்கிய திருவடி. நடராசரின் தூக்கிய இடது திருவடி சக்தியின் திருவடி என்று கூறுவார்கள். தன் இடப்பாகத்தில் சக்தியை உடைய சிவத்தின் இடது திருவடி சக்தியின் திருவடி. நமக்கு அருளை பொழிந்து காப்பது சக்தி. எனவே தூக்கிய இடது திருவடி தரிசனம் சிறப்பானது. எனவே நாம் நான் என்கின்ற ஆணவத்தை சிவத்தின் வலது திருவடிக்கு கீழ் சமர்ப்பித்து விட்டு தூக்கிய திருவடியை வழிபட்டு அருளை பெற வேண்டும். நடராசர் திருக்கோலத்தில் உள்ள தூக்கிய இடது திருவடி அம்பிகையின் திருவடி என்றும் தெரிந்து கொள்ளுங்கள். நாம் இந்த பூவுலகில் சீருடனும் சிறப்புடனும் வாழ அம்பிகையின் அருள் மிக மிக அவசியம். எனவேதான் குஞ்சித பாதம் அல்லது திருவடி வழிபாடு மிக மிக முக்கியமான வழிபாடாக கருதப்படுகிறது. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்று வள்ளுவர் கூறுகின்றார். சிறப்பு மிக்க அல்லது மேன்மையுடைய இறைவனின் மலர் பாதங்களை அல்லது திருவடிகளை வணங்காதவன் எத்துணை கல்வி கற்றிருந்தாலும் அதனால் என்ன பயன்? பயன் ஏதுமில்லை என்கின்றார் வள்ளுவர்.
இறைவனுடைய திருவடிகள் என்பன நாம் எளிதில் சென்று பற்றக்கூடிய ஒன்று என்பதால்தான் திருவடி வழிபாடு சிறப்பான வழிபாடு என்று கருதப்படுகின்றது. மாதா, பிதா, குரு போன்றவர்களின் பாதங்களுக்கு பூசை செய்து வழிபடும் வழிபாடு இன்றும் நம்மிடையே வழக்கத்தில் உள்ளது. பொதுத் தேர்வுக்கு செல்லும் முன்பாக பள்ளி மாணவர்கள் பெற்றோர்களின் பாதங்களுக்கு பூசை செய்யும் நிகழ்ச்சியை சில பள்ளி நிர்வாகங்கள் இன்றும் செய்கின்றன. திருவடி வழிபாட்டின் நோக்கம் என்ன? திருவடிகளை அல்லது பாதங்களை பூசிக்கும் போது நம்முடைய அகங்காரம் முற்றாக தணிகின்றது. நான் என்ற செருக்கு நம்மை விட்டு அகலுகின்றது. இவ்வாறு அகங்காரம் குறைய குறைய அம்மையப்பரின் காட்சி மிக தெளிவாக நம் அகத்தில் தெரியும். அருள் வழியும், ஆனந்தம் பெருக்கெடுக்கும். அவன் கால்பட்டழிந்தது என் தலைமேல் அயன் கையெழுத்து என்று கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாதர் பாடுகின்றார். இங்கு அவன் என்று குறிப்பிடுவது முருகப்பெருமான். முருகப்பெருமானின் கால் அல்லது திருவடி தன் தலைமேல் பட்டதினால் வினைகள் முழுதும் அழிந்தன என்று பாடுகின்றார். இறைவனின் திருவடி சிறப்பை கூற இதைவிட சிறந்த சான்று தேவையில்லை என்று கருதுகின்றேன். எனவே எத்துணை துன்பங்கள் நம்மை சூழ்ந்தாலும் இறைவனின் திருவடிகளை இறுக பற்றி கொண்டு முழு ஒப்படைப்பு செய்துவிட்டால் போதும். துன்பங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனித்துளி போல காணாமல் போய்விடும் என்று கூறி இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். வரும் அடுத்த பதிவில் திரு என்ற அடைமொழியுடன் கூடிய மற்றொரு சொல்லோடு உங்களை சந்திக்கின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.